Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அருமையான வாஸ்து வரைபடத்தை பார்க்க போறோங்க. ஸோ அதற்குண்டான குழி பொறுத்த அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 147 குழி. சிம்மமனை யாருக்கெல்லாம் யோகம்? இந்த ஃபேஸை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் வீட்டோடைய அல்லது நீங்கள் அமைச்சிருக்கிற வரைபடத்தோட ஒப்பீடு செய்து அதன்படி செயல்படலாம். வரைபடத்திற்குண்டான விளக்கத்தை பார்ப்போம் வாங்க. 26க்கு 45 அடி 4.5 அங்குலம் 147 குழி சிம்மமனை. வயது பொருத்தம் 69 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் உள்ளது. ஒரு குழிங்கிறது 34க்கு 34, 34 × 34. குழி பொருத்தம் வாஸ்துவில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த கட்டடத்திற்கு உண்டான வயது கிரக பிரவேசம் செய்யறதுலேருந்து 69 ஆண்டுகள். West facing is the best facing. மேற்கு பார்த்து வாஸ்து வரைபடம். இப்படி அப்படியே வீடு கட்டுவதற்குண்டான அமைப்பு கொண்ட வரைபடம். இதில் ஈசான மூலை, அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை. ஈசான மூலையில் போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும். இடம் பத்தலைன்னா வீட்டுக்குள்ள bedroom லையும் போட்டுக்கலாம். ஸோ வாயு மூலையில் முன் முகப்பில் ஃப்ரண்ட்டில் இந்த டாய்லெட்டுக்கு கீழேயோ படிக்கு கீழேயோ நீங்கள் செப்டிக் டேங்க் அமைச்சிக்கலாம். கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. இப்போ வீட்டுக்கு உள்ளே போகிறோம். வாசல் உச்சஸ்தானத்துலேயும் ஹாலும் அமைப்பும், ஈசானத்தில் ஒரு அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறையும் அமைப்பும் கட்டலும் அமையப்பட்டிருக்கு. அக்னி மூலையில் kitchen னு, அடுப்பு வச்சிருக்கிறதுக்கு உண்டானது, சிங்குக்கு உண்டான ப்ரொவிஷன். கன்னி மூலையில் ஒரு bedroom, 2 bedroom இருக்குங்க. அட்டாச் டாய்லெட்டு, காமன் டாய்லெட்டு, பூஜை அறை கிட்டத்தட்ட மேல் பாகத்தில் இருக்குது. மிதுனம் துலாம் கும்பராசிக்காரர்களுக்கு யோகம். வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், சிவாய நம.